இப்போ நீங்க ரொம்ப வருஷமா சாப்பிடாம இப்போ சாப்பிட்ட ஒரு ஃபுட் அப்படி எதுவும் இருக்கா?
நான்வெஜ்
சாப்பிட்டீங்களா?
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம்.
முன்னாடி எதுவும் சாப்பிட முடியாது, வெறும் குழம்பு அந்த மாதிரி தான் காய் கூட சாப்பிடுறது இல்லை.
ம்ஹ்ம்.
பட் இப்போ காய் உட்பட நல்லாவே சாப்பிட்றேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். சாப்பிடுறீங்க. Okay, okay. நெறைய பேர் இந்த இம்ப்ளான்ட் ட்ரீட்மெண்ட்னாலே பயப்படுறாங்க. இம்ப்ளான்ட் பண்ணும்போது ரொம்ப வலிக்குமோ, அத வச்சு ஆறாதுன்னு பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
மேக்ஸிமம் ஒன் வீக் நீங்க கொடுக்குற மருந்தை ஒழுங்கா சாப்பிட்டாலே போதும், ஒன் வீக்ல எல்லாமே ஆறிடும்.
ம். ம்ஹ்ம்.
பல்லு வச்சது கூட உங்களுக்கு அப்படியே உங்களோட நார்மல் பல்லு மாதிரியே இருக்கும்.
ம்ஹ்ம்.
இதனால எந்த பயமும் இல்லை, எதுவுமே கிடையாது.
ம்ஹ்ம்.
இன்னும் சொல்ல போனா ஒன்றும் பிரச்சனை இல்லாம இதுக்கு இல்லை ஐயோ இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு எதுவும் கிடையாது.
ம். ம்ஹ்ம்.
நல்லா இருக்கு, பெஸ்டா இருக்கு.
ம். ரொம்ப நன்றி மேம். உங்களோட அனுபவத்த ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நிச்சயமா இந்த வீடியோ வந்து நெறைய பேருக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும். Thank you.
Thank you very much.